டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இதுல பேக் அடிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் 15 மார்ச் 2024 இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் சார்பாக மத்திய அரசுக்கு ஒரு லெட்டர் போயிருக்கு. அந்த லெட்டர்ல நாங்க இதை ஜாயின் பண்ணிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகுதான் அவங்க பேக் அடிச்சிட்டாங்க. ஸோ அதற்கான நிதியை நாங்க எப்படி தர முடியும் அப்படின்றத மத்திய அரசோட வாதம் இருக்கு.
அப்படின்றது இந்த எஜுகேஷன் மினிஸ்டரோட வாதம். பார்லிமெண்ட்ல அவர் சொல்றாரு.
தர்மேந்திர பிரதானோட வாதம்.
அது வந்து முற்றிலும் தவறு.
ம்.
நம்ம அரசாங்கம் வந்து என்இபியில முழுமையாக எங்களால் ஏத்துக்க முடியாதுன்ற வாதத்தை தான் வச்சாங்க.
ம். ம்.
நீங்க வந்து நெகோஷியேட் பண்ணுவோன்ற டிஸ்கஷன் தான். ஃபுல் என்இபி கெனாட் பி அக்செப்டட்ன்றது கிளியர் ஸ்டாண்ட், நம்மளுடைய கிளியர் ஸ்டாண்ட் அன்னையிலிருந்தே.
ம். ம்.
இதை வச்சு சும்மா இதை எப்படின்னா இப்படி வருஷ கணக்குல நம்ம என்இபி எதிர்த்துட்டு வரோம்.
ம்.
என்னைக்கோ ஒரு லெட்டர் எழுதிட்டாங்கன்னு சொல்லி நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு, நீங்க ஒத்துக்கிட்டேன்னு சொல்ற குழந்தைங்க விளையாடுற மாதிரி இருக்கு.
ம். ம்.
கண்டிப்பா அது கிடையாது. கண்டிப்பாக என்இபியை முழுமையாக ஒத்துக்க முடியாது. அதுல இருக்கிற போர்ஷனை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோன்றது தான் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடோட ஸ்டாண்டா இருந்தது.
ம். ம்.
இப்போ எங்க கேள்வி என்ன, நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க என்இபி இந்த விஷயம் வந்து நாங்க முழுமையா எதிர்க்கிறோம், அந்த பக்கம்லாம் இருக்கட்டும்.
ம்.
இன்னைக்கு என்ன ஆகுது, இன்னைக்கு ஏன் இந்த உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய நிலைமை இன்னைக்கு ஏன் வருதுன்னு நான் சொல்றேன். இப்போ இதை வந்து இந்த என்டையர் பார்லிமெண்ட் செஷன் நாங்க எல்லாருமே முயற்சி பண்ணோம், இந்த காசை எப்படியாவது வாங்கிடணும்.
ம். ம்.
ஏன்னா ஆர்டிஇல சேர்ந்த குழந்தைங்களுக்கு போன குவார்டர்லயே ஃபீஸ் கட்ட முடியல.
ம்.
இந்த குவார்டர்ல ஆல்மோஸ்ட் அவங்கள வெளியே துரத்துற நிலைமைக்கு வந்தாச்சு. ஆர்டிஇ என்பது ஒரு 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 தெருவுல வந்து ஏழை பாழைகள், ஒரு கூலி வேலை செய்யற ஒரு குழந்தை கூட கான்வென்ட்டுக்கு போற ஒரு scheme, அதை கொண்டு வந்தது காங்கிரஸ் அரசாங்கம்.
ம். Right to education.
இன்னைக்கு பல பேருடைய குழந்தைகள் கான்வென்ட்டுக்கு பக்கத்துல நெய்பர்ஹுட் ஸ்கூலுக்கு போறாங்க. இப்ப இவங்களுக்குடைய ஃபீஸை நீங்க ரிலீஸ் பண்ணல, அந்த குழந்தைகளுடைய நிலைமை என்ன?
ம். ம். ம்.
இந்த வருஷம் ஆர்டிஇ போர்ட்டலை ஓப்பனே பண்ணல. நேற்று ஹைகோர்ட் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, நீங்க ஏன் ஓப்பனே பண்ணல, காசு வரல.
ம். ம்.
இப்போ விளையா உங்களுக்கு வந்து பிளாக்மெயில் பண்றதுக்கு வேற இடம் கிடைக்கலையா?
ம். ம். ம்.
ஏன் பிள்ளைகளுடைய இந்த ஸ்கூல் விஷயத்தை வந்து வச்சு நீங்க பிளாக்மெயில் பண்றீங்க?
ம்.